வணக்கம். இயேசுவின் உபதேசங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். உங்களுக்கு ஜெப உதவி தேவைப்பட்டாலோ அல்லது வேதத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் hmm eight seven zero seven two seven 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 eight three இந்த எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம்.
வணக்கம். இன்னைக்கு நாம மத்தேயு பதினஞ்சாம் அதிகாரத்துல ஒரு முக்கியமான பகுதியை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க கேட்ட அந்த குரல் பதிவு தான் நமக்கு இதுக்கு வழிகாட்டி.
ஆமா.
மனுஷங்களோட பாரம்பரியத்துக்கும் இயேசு நேரடியா சொன்ன கட்டளைகளுக்கு உள்ள அந்த வித்தியாசம், அதை இயேசு எப்படி தெளிவுபடுத்தினார்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. இங்க முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, இயேசு காலத்துல இருந்த மதத் தலைவர்கள் அவங்களா உருவாக்குன சில பழக்க வழக்கங்களுக்கு, அதாவது பாரம்பரியங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
ம்.
அப்படி செஞ்சதால இயேசுவோட நேரடி கட்டளைகளையே அவங்க எப்படி மீறினாங்கங்கிறது தான் இங்க முக்கியமான பாயிண்ட்.
சரி, இப்ப இந்த உரையாடல் எப்படி தொடங்குதுன்னா, எருசலேமிலிருந்து சில வேதபாரகர் பரிசேயர் வராங்க. அவங்க இயேசு கிட்ட வந்து கேக்குறாங்க.
என்ன கேக்குறாங்க?
உங்க சீஷர்கள் ஏன் முன்னோர்களோட பாரம்பரியத்தை மீறுறாங்க, கை கழுவாம சாப்பிடுறாங்களே அப்படின்னு. இது கேக்குறதுக்கு சும்மா ஒரு சுத்தம் சம்பந்தப்பட்ட கேள்வி மாதிரி இல்லையே. இதுக்கு பின்னாடி வேற ஏதோ இருக்குல்ல?
கரெக்ட். நீங்க சொல்றது சரிதான். அந்த குரல் பதிவு சொல்ற மாதிரி இது வெறும் ஹைஜீன் பத்தின பிரச்சனை இல்ல.
ம்.
இது வந்து அவங்களோட மத பாரம்பரியத்தோட ஒரு பகுதி. கை கழுவுறதுங்கிறது அவங்களா ஏற்படுத்திக்கிட்ட ஒரு சடங்கு மாதிரி.
ஓஹோ.
அதை மீறுறதுன்னா இயேசுவ பின்பற்றவங்க முன்னோர்களோட வழிய மதிக்கலைங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு அது.
இன்னைக்கும் கூட நம்ம பாக்குறோம் இல்லையா சில இடங்கள்ல?
ஆமா ஆமா. பைபிள்ல உள்ளதை விட மனுஷங்க உருவாக்குன சடங்கு சம்பிரதாயத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறத பாக்குறோம்.
சரி, அப்போ இயேசு இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றாரு? அவர் தன்னை டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டாரா?
இல்லவே இல்ல. அதுதான் இங்க சுவாரஸ்யம். இயேசு என்ன பண்றாருன்னா, அவங்க கிட்டயே திரும்பி ஒரு கேள்வி கேக்குறார்.
அப்படியா?
என்ன கேக்குறார்? நீங்க ஏன் உங்க பாரம்பரியத்தினால தேவனுடைய கற்பனையே மீறி நடக்கறீங்க அப்படின்னு தண்டமா கேக்குறார். பாருங்க, அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம அவங்க செய்யறதுல இருக்கிற பெரிய தப்ப சுட்டி காட்டுறார்.
ஆஹா.
குறிப்பா உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாகங்கிற கட்டளைய ஞாபகப்படுத்துறார். இது ரொம்ப அடிப்படை இல்லையா?
ஆமா. அப்போ கை கழுவுற பாரம்பரியம் ஒரு பக்கம், பெற்றோரை கனம் செய்யறது இன்னொரு பக்கம். இயேசுவோட பார்வையில ரெண்டாவது தான் ரொம்ப முக்கியம். இது ரெண்டையும் அவங்க எப்படி குழப்பிக்கிட்டாங்க?
அங்கதான் இந்த குரல் பதிவுல சொல்ற முக்கியமான விஷயம் வருது. பெற்றோரை பாத்துக்கிறது, அவங்களுக்கு தேவையானது செய்யறதுங்கிறது இயேசுவோட பார்வையில நேரடியான தேவனுடைய கட்டளை. இதுல சந்தேகமே இல்ல.
சரி.
ஆனா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, கொர்பான் ஒரு பழக்கத்தை வச்சிருந்தாங்க. அதாவது
கோர்பான் அப்படின்னா?
அது வந்து பெற்றோருக்கு கொடுக்க வேண்டிய பணம்.
முழு ஆடியோவை கீழே உள்ள பட்டனை கிளிக் செய்து கேட்கவும்.